நிகழ்ச்சியின் அடுத்தபடியாக வாழப்பாடியைச் சேர்ந்த திரு.R.பழனிவேல் ஐயா சந்திரநாடி சாகசங்களை பற்றி சிறப்பாக ஒரு உதாரண ஜாதகத்துடன் நமக்கு சிறப்பாக அவர் வழிவகுக்கப் போகிறார். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
குருவே வாழ்க, குருவே துணை நின்று பிரபஞ்சத்துக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அகத்திய ஜோதிட வித்தாலய அறக்கட்டளைக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கும் நம்ம ஐயாவுக்கும் ராதாகிருஷ்ணன் சாருக்கும் கூட படித்த சகோதரர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் குருமார்களுக்கும் வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பித்துக் கொள்கிறேன். சந்திரநாடி உதாரண ஜாதகம். இந்த ஜாதகம் எம்எம் சிஸ்டத்தில் எம்எம் முகந்த முரளி ஐயா இந்த ஜாதகத்தின் அந்த சிஸ்டத்தில் பலன் சொல்லியிருக்கிறார். அந்த எம்எம் சிஸ்டத்துக்கும் சந்திரநாடிக்கும் என்ன வித்தியாசம்? அவர் ஒரு நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நட்சத்திரம் இல்லாத இருக்குதோ அதுதான் அந்த ஜாதகர் பாதிப்பு என்று சொன்னார். இந்த சந்திரநாடி கன்னி லக்கணம். இந்த ஜாதகர் கன்னி லக்கணம். இன்னைக்கு கோச்சார சந்திரன் கன்னிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் போகிறார். கோச்சார சந்திரன் 8ஆம் இடத்தில் போகிறார். அங்கு சூரியன் 20 டிகிரி, புதன் 22 டிகிரி. இந்த சந்திரன் கேது நட்சத்திரத்தான் போகிறார். 8ஆம் இடத்தில் கேது நட்சத்திரத்தில் போகிறார். அந்த சந்திரன் சுக்கிரன் தாண்டி தான் 7ஆம் இடத்தின் தாண்டி தான் சந்திரன் வந்திருக்கிறார். அந்த சுக்கிரன் தாண்டும் போது சுகபோக வாழ்க்கை தான் அவர் அனுபவிக்கிறார் சாதகர். இப்போது சந்திரன் கேது சாரத்தின் இருப்பதால் 8ஆம் இடத்தின் கேள்வி ஜாதகர் லக்கணாதிபதி 8ஆம் இடத்தில், 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில், ஜாதகர் அவமானம். இப்ப அவர் பரீட்சை எழுதி ஈஸி பரீட்சை எழுதி எக்ஸாமில் தோல்வியாக அடைந்திருக்கிறார். எப்போது வேலை கிடைக்கும் கேள்விதான் கேட்டது. அவர் ஜாதகத்தை கேள்விதான் சொன்னார். முகமது ஐயா வந்து முகமது முரளி சார் ஐயா வந்து ஜாதகர் தான் கேள்வி சொன்னார். சந்திரநாடி வந்து புதனு தான் புதன் தான் கேள்வி. ஜாதகர் 8ஆம் இடத்தில் ஜாதகர் தான் அவமானம். சூரியன் நிர்வாகத்தன்மை, அப்பாவுக்கும் கேள்வியாக சொல்லலாம். அவர் நிர்வாகமும் சரியில்லாமல் சொல்லலாம். அவர் ஜாதக அவமானம் அசிங்கம் படுவார் இந்த காலகட்டத்தில். இந்த சந்திரன் வாங்கிய கேது சாரத்தில் இருப்பதால் கோச்சார கேது 6ஆம் இடத்தில் இருக்கிறது. இப்போது தற்காலிகமாக அவர் தோல்வியால்தான் எந்த செயலும் செய்ய முடியாது. அந்த ஜாதக தோல்வியாக தான் அடைவார். எப்போது வேலை கிடைக்கும்? இந்த சந்திரன் ராகு 6 டிகிரி, இப்போது சந்திரன் 15 டிகிரியில் இருக்கிறார் என்று நினைத்தால் இந்த 15 டிகிரி கடக்கும் போது 6 மாதம், இந்த ராகு கடக்குக்குள் இது ஒரு 6 மாதம் எடுத்துக்கலாம், ஒரு வருடம். இந்த குரு பயிற்சி வந்து வைகாசி மாசத்தில் குரு பயிற்சி மிதுனத்தில் வரும்போது இவருக்கு வேலை கிடைக்கும். இந்த காலபுருஷ இந்த லக்கணத்தைப்படி இந்த 6ஆம் அதிபதி சனி பகவான் பிறந்த காலத்தின் குரு தொடும்போது 6ஆம் அதிபதி சனி வேலை கிரகத்தின் சனி தொடும்போது அவர் வேலை கிடைக்கும். சந்திரனும் இந்த ஒரு வருட காலத்தின் பிற்பாடு சனியை தொடுவார், வேலை கிடைக்கும். இந்த ஜாதக இந்த ஒரு வருஷ காலத்தின் குரு சனியை தொடும்போது இவருக்கு வேலை கிடைக்கும். சந்திரன் எந்த கிரகத்தை தொடுதோ, கோச்சார கிரகம் எந்த கிரகம் லக்கணத்தில் பிறந்த கால கிரகத்தில் எந்த பாவாதிபதியோடு குரு சந்திரன் பிறந்த கோச்சார கிரகம் தொடுதோ அந்த காரக உறவு வேலை சொல்லலாம். இப்ப 1ஆம் இடத்தில் தொடும்போது ஜாதகரை பற்றி சொல்லலாம். 2ஆம் இடத்தில் சந்திரன் தொடும்போது குடும்ப வருமானத்தை சொல்லலாம். 3ஆம் இடத்திலிருந்து முயற்சி ஸ்தானம், வெளியில் போய் தான் வேலை கிடைக்கும்னு சொல்லலாம், ஒப்பந்தம் டாக்குமெண்ட் சொல்லலாம். 4ஆம் இடத்தில் முதலீடு வண்டி வாகனத்தை சொல்லலாம். 5ஆம் இடத்தில் அந்த கிரகம் தொடும்போது பூர்வீகத்தையும் நட்பு வயது தகுந்த மாதிரி பலன் சொல்ல வேண்டும். இவருக்கு 21 வயசுனா வேலை பற்றி தான். இந்த எந்த கிரகம் தொடுதோ அந்த காரக உறவு வேலை கிடைக்கும். செவ்வாவோடு சனி சேரும்போது அந்த வேலை விட்டு எந்த வேலையோ அது பிரச்சனையாக சொல்லலாம். அந்த பிரச்சனை என்பது சந்திரனை எந்த கிரக பாவம் தொடுகிறதோ, கோச்சார கிரகம் எந்த கிரகம் டிகிரி தொடுதோ அந்த பாவக உறவு கேள்வியாக ஜாதகர் நன்மையாக அடையலாம்னு சொல்லலாம், தீமையாக அடையலாம்னு சொல்லலாம். ராகு கேது தொடும்போது, மாந்தி தொடும்போது தீமையை இறப்பு கெடுதலாகத்தான் சொல்ல முடியும். சுப கிரகங்கள் தொடும்போது அந்த பாவக ஆதி பலனையே நன்மையாக சொல்லலாம் இந்த ஜாதகத்துக்கு. அடுத்த ஜாதகம் பெண் ஜாதகம். இந்த பெண் ஜாதகம் போன மாதம் பார்த்தது. சந்திரன் வந்து மூன்றாம் இடத்துல தான் சனியும் சந்திரனும். இப்ப நடக்க தசை வந்து ராகு தசா, இது புதன் தசா, புத்தி வந்து குரு புத்தி, அந்தரம் வந்து சனி. இந்த லக்கணம் வந்து தனசு லக்கணம். சந்திரன் வந்து மூணாம் இடத்தில் இருந்து சனியோடு சேர்ந்து ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் புதன் சூரியனோடு பார்க்கிறார். கேது பிறந்த காலத்தின் கேது இங்க தொடுகிறது, மூணாம் பார்வையாக பிறந்த காலத்தின் தொடுகிறது. இந்த ஜாதகர் ஒரு கடை வைத்து கொண்டிருக்கிறார். கடை வைத்து கொண்டிருக்கும் போது ஆஸ்பத்திரி பக்கத்தில் மெடிக்கல் இருக்கிறது. நான் பொருள் வாங்கும் போது அவர் என்னங்க வவுத்துல பிரச்சனை, வவுறு கட்டி பிடிச்சி உக்காந்துருந்தார். என்னங்க சும்மா வவுத்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு இப்போ ஒரு வருஷமா 2 வருஷமா இந்த பிரச்சனைங்க, என்ன பிரச்சனையோ தெரியல அப்படின்னாங்க. இல்லைங்க உங்கள் பிறந்த நேரத்தை சொல்லுங்கள், டைமை சொல்லுங்கள், நாளை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. போட்டதுக்கு உங்கள் இந்த சந்திரன் வந்து சனியும் சந்திரனும் செவ்வாய் புதனோட பார்க்குது. காலபுருஷ தத்துவப்படி இங்கே வவுறு பகுதி தான், வவுறு பகுதி சனி கேது மூன்றாம் பார்வையாக பார்க்குது. நான் நினச்சிக்கிட்டேன் வவுத்துல தாங்க கோளாறு, சிறுநீரகத்தில் கோளாறு, சிறு குடல் பாதிச்சிருக்குது, நீங்கள் மாத கற்படை இது வந்து உங்கள் பிரச்சனையான்னு சொன்னேன். அதுதாங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னாங்க. ஒரு வாரம் கழித்து வந்து என்ன பண்ணாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகிறோன்னாங்க. கருப்பை ஆஸ்பத்திரி ஆப்ரேஷன் சொன்னாங்க. அந்த கருப்பை ஆப்ரேஷனுக்கு எப்படி தொடர்புனா, பிறந்த கால கேது வந்து மூணாம் பரிவாக செவ்வாயை பார்க்குது. இங்கே கோச்சார சந்திரனும் சனியும் ஐந்தாம் இட இந்த காலபுருஷ தத்துப்படி வவுத்து பகுதி பார்க்குது. சனி வந்து கோச்சார சனி வந்து 10ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கறதுனால் இந்த ஜாதக பெண் ஜாதகம் இந்த ஆப்ரேஷன் நடந்தது கர்ப்பப்பை ஆப்ரேஷன்னு இதுக்கு பலன் இப்படி எடுத்தது. இந்த ஜாதகத்துக்கு சனியும் செவ்வாயும் சந்திரனும் பார்ப்பதால் கர்ப்பப்பை ஆப்ரேஷன் என்று எடுத்தது. அதனால் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் சந்திரன் என்றால் இடது கண்ணை குறிக்கலாம், சூரியன் என்றால் வலது கண்ணை குறிக்கலாம். வயிறு என்றால் வயிற்று வலி என்றால் சந்திரனும் சூரியனும் குறிக்கலாம், சொல்லலாம். செரிமான பிரச்சனை குரு ராகு, வாந்தி மயக்கம் சந்திரன் ராகு, வாய்வு கோளாறு வயிற்று புதன் சனி, குடல் புண்ணுகள் சூரியன் செவ்வாய் சனி ராகு, ஒட்டுக்குடல் ராகு கேது, குடல்வாய் பிரச்சனை புதன் ராகு கேது, கல்லீரல் வீக்கம் குரு சனி, மண்ணீரல் பிரச்சனையாக இருந்தால் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் சொல்லலாம். பித்தப்பை சந்திரன் குரு, பித்த கற்கள், அந்த கற்கள் வவுத்துல வந்து பித்த கற்களாக இருக்கலாம். அந்த தொந்தரவு வந்தால் சந்திரன் சனி குரு என்று கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்கள் சேர்ந்தால் காலபுருஷ தத்துவப்படி மேசமாக இருந்தால் தலையை குறிக்கலாம், ரிஷபம் வந்தால் கழுத்து கையை வாயை முகத்தை சொல்லலாம். புதன் ரிஷப மிதுனமாம் என்றால் தொடையை கைகளை சொல்லலாம், அந்த நோய் பாதிப்பை சொல்லலாம். நாலாம் இடம் என்றால் கடகத்தை என்றால் மார்பகத்தை சொல்லலாம். ஐந்தாம் இடத்தில் சிம்மத்தில் ஒரு கிரகம் பாதிப்பு இருந்தால் சிம்மத்தை வயிற்று பகுதி சொல்லலாம். ஆறாம் பாகத்தில் கன்னியில் கிரகம் இருக்கும்போது அது வயிற்று அடி வயிற்றை சொல்லலாம். இது ஏழாம் பாவத்தின் சுக்கிரன் துலாம் வீட்டின் கிரகம் பாதிப்பு இருந்தால் சிறுநீர் பை இந்த மர்ம உறுப்புகள் சொல்லலாம். விருச்சகத்தில் தொடர்பு சொல்லும்போது இருக்கும்போது அந்த மர்ம உறுப்புகள் இது எடுக்கலாம். இது தனுசாக இருக்கும்போது பாவ கிரகங்கள் இருக்கும்போது கிரகங்கள் சேர்க்கை பாவங்கள் இருக்கும்போது தொடையை சொல்லலாம். இது மகரத்தில் இருக்கும்போது அந்த தொடைக்கீழ் பாதத்தை இந்த கணுக்கால் சொல்லலாம். 11ஆம் இடத்தில் கும்பத்தின் கிரகம் பாவ கிரகங்கள் தொடர்பு இருக்கும்போது இந்த முழங்கால் கீழே பாதத்தில் சொல்லலாம். மீனத்தில் கிரகம் பாவ கிரகங்கள் இருக்கும்போது பாதத்தை சொல்லலாம். இது ஒவ்வொரு கிரகத்துக்கும் 9 கிரகங்களும் மாந்தி தொடரும் போது இறப்பை சொல்லலாம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஆறாம் அதிபதியே ஆறாம் அதிபதி வாங்கின சாரமே நோயை குறிக்கும். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தின் தொடர்போது நீண்ட நாளை நோயை சொல்லலாம். 12ஆம் இடத்தின் தொடர்போது ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெறலாம், எடுக்க வேண்டும். இது வாய்ப்பு அளித்த கொடுத்த சங்க தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இங்கே இந்த வரைக்கும் பேச அனுமதி அளித்ததற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் 780 69 67 470. நான் ஆன்லைனிலும் ஜாதகம் பார்க்கிறேன். என்னுடைய இன்னும் பதிவுகள் நிறையாக வேண்டுமென்றால் என்னுடைய ஃபேஸ்புக்கில் பழனிவேல் அஸ்ட்ரோ நிறையா விளக்கங்கள் இருக்கிறது. யூடியூப்பில் பாருங்கள். சந்தேகங்கள் போனில் தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்த்துக்கள்.
அருமை. நமது வாழப்பாடியைச் சேர்ந்த சந்திர நாடி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பழனிவேல் ஐயா சந்திரத்தோட சூட்சமங்களை சொல்லி சிறப்பாக முடிச்சு கொடுத்ததுக்கு நமது ராதாகிருஷ்ணன் ஐயாவும் பாபநாசம் சேர்ந்த பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள். முன்ன நில்லுங்க, போட்டோ கொடுங்க, போட்டோ போஸ்ட் கொடுங்க.